இன்றைக்கி நான் 300 கிராம் சாலை எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துட்டு கழுவிட்டோமாக்கும் நல்லா நீட்டாக இருக்குங்க. நல்லா முழு மீனாக எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ மீனுக்கு நம்ம உப்பு பிடிக்கிறதுக்காக நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு. இதை இப்போ லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம மீனில் உப்பு பிடிக்கிறதுக்காக நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் சூடானும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானும் கடுகு வெந்தயம், கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், இப்போ அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினது போதும். அது கூடவே ஒரு 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, கிண்டி விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், காரம் கம்மியாக இருக்கிறதுனால.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிறணுங்க. நல்லா எவ்வளோ வதக்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கும் நம்ம நல்லா தக்காளி வெங்காயத்தை நல்லா நம்ம பொடி எல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கிறணுங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நான் வைக்கிற மாதிரியே நீங்கள் வைங்க. இதை நல்லா நான் வதக்கி இப்போ நான் எடுத்துக்கிறேன். நல்லா இது மாதிரி நல்லா வதக்கி வதக்கி நம்ம எடுத்துக்கணுங்க. நல்லா வதக்கணும். நல்லா அடி பிடிக்காமல் இந்த மாதிரி இன்னும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா நான் வதக்கி எடுத்துட்டேங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்கும், நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் 300 கிட்ட இருந்து 350 கிராம் கிட்ட நான் மீன் எடுத்திருக்கேங்க இன்றைக்கி. மீனை போட்டதுமே நம்ம கிண்ட வேண்டாம், மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கிறலாம். கரண்டி போடக்கூடாது, இப்படி ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு நம்ம லைட்டாக இப்படி சுற்றி கொடுத்தா போதும், அவ்வளோதாங்க. இப்போ இது கூட நான் தண்ணியில் உடம்புளி நனைய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். லைட்டாக நம்ம அங்கே அப்படி வச்சு கொடுத்தா போதுங்க, அப்போ மீன் உடையாது. ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். மீன் ரெடியாயிருங்க. 10 நிமிஷம் தான் நமக்கு மீன் வேகிறதுக்கு. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கிறலாம். சரிங்களா? சூப்பராக ஒரு அருமையான சாலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அதிகமாக நம்ம எதுவும் மசாலா எதுவும் சேர்க்காம நல்லா சூப்பராக மீனும் உடையாமல் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எடுத்தீங்களா? சூப்பராக அருமையான முழு மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆளுக்கு ஒரு மீன் வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குங்க.
பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வச்ச மாதிரியே நீங்கள் வைங்க. அதிக மசாலா ஒன்றும் சேர்க்காம அது உண்மையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை வச்சு கொடுத்தவங்களுக்கும் உங்களை பாராட்டுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.